கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். அநேக வேளைகளில டிப்ரெஷன் நம் மனதை எவ்விதத்திலாகிலும் வந்து கட்டுப்படுத்தி நம்மை ஆளுகை செய்ய முயற்சி செய்கிறது. சில நேரத்தில் நம்ம உண்மையாலுமே இந்த உலகத்தில் இருக்கிறது அர்த்தமானதா அர்த்தம் இல்லையான்னு நினைக்க ஆரம்பிச்சிடுறோம். நம்மளை யாருமே நேசிக்கவில்லை, நம்ம யாருமே புரிந்து கொள்ளவில்லை என்று சொல்லி பல வேளைகளில் நாம் மனதிற்குள் அங்கலாய்க்கிறோம், சஞ்சலப்படுறோம். ஒரு சில நேரத்தில் நீங்கள் அப்படி கூட நினச்சி ரொம்ப வருத்தத்தோடு அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கலாம். யாருக்குமே என்னை பிடிக்கல, யாருமே என்னை நேசிக்கலன்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். அன்பானவர்களே, வேதம் சொல்லுகிறது ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தெட்டு முப்பத்தி ஒன்பதுல, எந்த காரியமும் உங்களை தேவனுடைய அன்பிலிருந்து பிரிக்க முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் அன்பானவர்களே, பசியோ பட்டினியோ பஞ்சமோ நாசமோ மோசமோ நிர்வாணமோ எதுவும் உங்களை தேவனுடைய அன்பிலிருந்து பிரிக்க இயலாது. ஆகவே நீங்கள் தேவனால் அன்பு கூறப்பட்டிருக்கிறீர்கள். ஒருவேளை மனிதர்கள் உங்களை அன்பு கூறுகிற மாதிரி நீங்க உணராம இருக்கலாம். ஆனால் இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசுவின் அன்பு உங்க மேல இருக்கிறது. ஆண்டவர் உங்களை நேசிக்கிறபடினால், அவருடைய நேசம் உங்க மேல இருக்கும்படினால், நிச்சயமாக எந்த தனிமையோ எந்த பயமோ எந்த போராட்டமோ உங்களை அவருடைய அன்பிலிருந்து நிச்சயமாக பிரிக்க முடியாது. ஆகவே தளர்ந்து போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. உங்கள் மனசுக்குள்ள உற்சாகம் கொள்ளுங்க. ஆண்டவர் என்னை நேசிக்கிறபடினால் நான் சாகாமல் பிழைத்திருந்து அவருடைய கிருபையை பேசுங்க. ஆமென். அன்பானவர்களை, எதுவும் உங்களை தேவ திட்டத்திலிருந்து தேவ அன்பிலிருந்து பிரிக்க முடியாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.